அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் இந்த வாரத்தில் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் மீன ராசிக்காரர்களுக்கு தடைகள் நீங்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நீங்கி தங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான சனி ஏழரை சனியாக இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்று விரயஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அதே வேளையில் ராசியின் அதிபதியான சனி வக்ரம் பெற்று தைரியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு குரு மற்றும் சனியின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல்கள் தடைகளை நிச்சயமாக விளக்குகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரய சனியை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சில நல்ல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஜென்ம ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் வீற்றிருப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இறுதி காலகட்டத்தில் வலம் வரக்கூடிய நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் உண்டு. மிக முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரக நிலைகளின் அமைப்புமே சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் இல்லை என்பதால் சற்று நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. ஆனால் மற்ற ஐந்து கிரக நிலைகளுமே மிக வலுவான நல்ல மாற்றங்களை அதீதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் வலுவாக நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை செவ்வாய் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்டு வந்த காரிய தடைகள் கணிசமாக குறைவதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறதுங்க. அதைவிட பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்து வலுப்படுத்துகின்றன. சூரியன் மற்றும் புதன் இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான பணிகளில் காரிய தடைகள் சிரமங்கள் இன்றி மிக சிறப்பாகவும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அற்புதமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் பெரும்பாலும் இந்த தருணத்தில் நல்ல மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். ஆனால் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்திடுங்க. மற்றபடி அனைத்துமே மிக சிறப்பாகவும் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. இதைவிட ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பாராத பல பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மீனராசிக்காரர்களுக்கு நவ கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வரவும் செலவும் சமமாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சனி விரயத்தில் இருந்தாலும் கூட சூரியன், சுக்கிரன், புதன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய பெருவகையான அமைப்பில் செயல்படுகின்றன. எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், சுப விரயங்கள் அதிகரிக்கும், எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் விலகும், கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய அனுகூலமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கைவிட்டு சென்ற சொத்துக்களை மீண்டும் மீட்பதற்கான நல்ல வாய்ப்பும் வழியும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சிலருக்கு இடம் மாறுதல், வீடு மாறுதல் என மாற்றம் ஏற்பட்டாலும் கூட அவை தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெறுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் உங்களை கண்டு முகம் சுளித்தவர்கள் மத்தியில் சிறப்பாக முன்னேற்ற வாய்ப்புகளை திறன்பட சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை ரீதியாக, உத்தியோக ரீதியாக எதிர்பாராமல் இருந்த பிரச்சனைகள் நிச்சயமாக சுமூகமான தீர்வு காணப்படுவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பாகவும் அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மூலப்பொருட்களின் விலை அதிகரித்தாலும் கூட உங்களது தொழில் ரீதியான, உத்தியோக ரீதியான, வியாபார ரீதியான பணிகளில் பெரிய அளவில் சிக்கல்கள் இல்லை. நியாயமற்ற போட்டிகள் அதிகரித்தாலும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சற்று சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட சிரமங்கள் விலகி நல்ல மாற்றமும் அரசாங்க அனுகூலமும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையின் நாயகனாக வலம் வரக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் நிறைவாக இந்த வேளையில் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் புதிய முதலீடுகளையும் புதிய படைப்புகளையும் உருவாக்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. கடன் வாங்காமலே பல பணிகளை மேற்கொள்வதால் நிர்ணயித்த லாபத்தை விட நிகர லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. மற்றவர்களின் உதவி எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக அமைவதால் தடை தாமதம் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றத்தை அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். மாணவ மாணவியரின் கல்வியில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் பஞ்சமத்தை அலங்கரிப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய விவசாயம் சார்ந்த பணிகள் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கலாம். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு தைரியத்திலும் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் சுயதொழில் துவங்குவதற்கான யோகமும் சொந்த காலில் நிற்பதற்கான நல்ல வாய்ப்பும் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் சந்தித்து வந்த சாதகமற்ற சூழலும் மறையக்கூடிய யோகம் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் நவம்பர் முப்பதாம் தேதியன்று அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்துமே அகன்று மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை நிறைவாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெள்ள தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தாமாக பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இந்த வேளையில் கிடைக்கும்.